நேற்று வந்து அமெரிக்காவை எதிர்த்து இந்தியாவில் எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து அமெரிக்கா வரி விதிப்பை எதிர்த்து போராட்டம் நடத்தினார். ஆனால் அவர்கள் வந்து அந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர்கள் அமெரிக்காவுக்கு ஆதரவாக பேசியது போல் தான் இருந்தது. ஆனால் போராட்டத்தின் தலைமை பார்த்தோன்னா அமெரிக்காவின் வரி விதிப்பை எதிராக வந்து மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவது மாதிரி தலைப்புகள் இருந்தது. அதில் பேசின இரண்டு பேரோட பேச்சு வந்து முக்கியமாக கவனிக்கப்பட விஷயம். ஒருத்தர் வந்து திருமாவளவன், மற்றொருவர் ஜவஹர்லால். இந்த திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து கொஞ்சம் இதாக பேசுகிறார். சாதி பெருமையை பேசிக்கொண்டே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் உன்னை ஒருபோதும் கார்பரேட் முதலாளியாக ஆக முடியாது என்று சாதி பெருமை பேசுவதை பற்றி கொஞ்சம் சாடலாக சொல்லியிருக்கார். அதே மாதிரி சாதி சார்ந்த பெருமை, சண்டை, பாகுபாடு ஆகியவற்றை சிக்கிக்கொண்டு சமூக முன்னேற்ற பொருளாதார வளர்ச்சி என்பதை இல்லை, இல்லவே இல்லை. இதனால் வந்து பின்னாடி மக்கள் போறாங்க, ஆனால் பெரிய கார்பரேட் முதலாளிகள் வந்து வளம் சேர்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு மோடி குற்றம் சொல்லியிருக்காரு. அம்பானி அதானி வந்து மோடியின் வந்து அது அம்பானி அதானோட பினாமியெல்லாம் மோடி இருக்காரு, அவர் வந்து அவங்க நலனுக்காக தான் அவர் வந்து இது இருக்கிறாருன்னு சொல்லிட்டு இது ஒரு ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் வந்து ஜவஹர்லால் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து அமெரிக்கா இந்தியாவின் ஐம்பது சதவீதம் வரி விதித்துள்ளது. சரி, ஓகே சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு அடுத்த வரையில பார்த்தீங்கன்னா இந்த மோடி அரசு அமெரிக்காவுடன் இணைந்து என்னடா சொல்றா சொல்ல வர்றாங்கன்னு ஒரு குழப்பமா இருக்கும். மொதல் ஐம்பது சதவீதம் வரி விதிப்பு விதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மக்களை சொல்றாரு. அடுத்த ஆனா என்ன பண்றாரு, மோடியும் அமெரிக்காவும் இணைந்து திருப்பூர் உள்ள இடங்களில் நடைபெறும் தொழிற்சாலை மூட சதி செய்கிறார்கள் அப்படின்ற ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திருக்கிறார். இந்த இந்த வரி விதிப்பால் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் பேர் வேலை வலை இலக்கு நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்கார். மோடி அரசு இந்த மண்ணை விட்டு விலகும் வரை வெளிநாட்டு ஆதிக்கத்துக்கு வழி வகிக்கிறார் அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்கார். இந்த இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க?
அதாவது முழுசா முதல்ல எடுத்த உடனே அமெரிக்காவுடைய வர்த்தக ஒப்பந்தம் எப்படி வந்தது அப்படின்னு பார்க்கணும். இந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப், அதுக்கு முன்னாடி உள்ள இருபத்தஞ்சு பர்சன்ட், அதுக்கு மேல போட்ட இருபத்தஞ்சு டேரிஃபுக்கெல்லாம் முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்ப என்ன சொன்னாங்க, இந்த பால் துறை, அதாவது டயரி, அந்த பால் துறை, அதுக்கப்புறம் அந்த அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட், இது ரெண்டுலயுமே வந்து அமெரிக்காவுடைய பொருட்கள்லாம் இம்போர்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம், அதாவது ஃப்ரீ ட்ரேட் அதுல கொண்டு வருவோம்னாங்க.
தடையற்ற வணிகங்கள் இருக்கும்,
தடையற்ற வணிகம் அதுல வேண்டும் அப்படின்னு கேட்டாங்க. ஆனா அதற்கு வந்து இந்தியா வந்து மறுத்து விட்டது. அதுக்கு பிரதமர் மோடி ரொம்ப அருமையா சொன்னார், எப்பாடுபட்டாலும் எங்களுடைய விவசாயிகளை நான் காப்பேன், விவசாயிகள் மற்றும் சிறு குறு தயாரிப்பு நிறுவனங்கள் தான் என்னுடைய முதல் ஃபோக்கஸ், அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்க ஒருபோதும் விட மாட்டேன், அதுக்கு என்ன விலை கொடுக்கறதா இருந்தாலும் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன், அது எப்படி சரி செய்யணுங்கிறத நம்ம பார்ப்போம்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியாக நின்றார். அதனாலதான் அமெரிக்கா இப்ப கூட அமெரிக்கா வந்து நேத்திக்கு கூட பேசும் பொழுது ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, இந்தியா வந்து பல பொருட்களை வந்து நம் எங்க நம்ம நாட்டை கொண்டு வந்து விற்கிறாங்க, ஆனா இந்த நாட்டு பொருட்களை கொண்டு அங்க விற்கிறதுக்கு அவங்க விட மாட்டாங்க, அதிக அதிக வரியும் விதிக்கிறாங்க, நம்ம பொருளை வந்து அவங்க இறக்குமதி பண்ணவும் விடுறது இல்ல, அதனாலதான் இது வந்து பல வருஷங்கள் போயிடுச்சு, அதனாலதான் இந்த டாரிஃப்னு சொல்லி இப்ப புதுசா சொல்லியிருக்காரு.
அதிக வரி விதிக்கிறாங்க.
சோ இது ஆரம்பத்துல இருந்தே அவர் சொல்லிட்டு இருக்கிறது தான். ஏன் வந்து ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குவது மட்டும்தான் இருபத்தி ஐந்து சதவீத பர்சன்டேஜுங்கிறது கிடையாது, ஏன் இருபத்தஞ்சு பேர் கூடுதலா போட்டதுக்கு ரஷ்யா மட்டும் காரணம் இல்லை என்பதற்கு நம்ம முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்.
கிடையாது.
என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, இப்ப நம்மளை விட அதிக அளவுல என்ன வாங்குறது சீனாவும் யூரோப்பியன் கண்ட்ரீஸும். அப்ப ஏன் சீனா மேல நீங்க ஒரு வந்து அதிக வரி இன்னும் விதிக்கவில்லை? விதிச்சிருக்கணும்ல நியாயமா. நியாயமா வந்து உங்களுக்கு சீனாவையும் பிடிக்காது, அமெரிக்காவும் சீனாவும் எதிரி நாடுகள் அப்படின்னு வச்சுட்டா கூட ட்ரம்ப் ஏன் வந்து ஆஹ் சீனாக்கு மேல அதிக அளவு வரி விதிக்கல? இதை வந்து ஏற்கனவே இந்தியாவும் எக்ஸ்பிளைன் பண்ணது. அப்படி இருந்த போதும் ஏன் வந்து இதை எதிரொலிக்கல, ஏன் செய்யல அமெரிக்கா? அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு வந்து ட்ரம்ப் வந்து இந்த அதிகப்படியான இருபத்தைந்து சதவீத வரி என்பது ஏதோ ரஷ்யா கிட்ட இருந்து அதிக எண்ணெய் வாங்குவதற்காக இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, கடந்த காலத்துல இருந்த மன்மோகன் சிங் ஆட்சியெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னா, ஈரான்ல என்ன வாங்காத, ஆஹ் சரி நான் வாங்கல, இதை பண்ணாத நான் பண்ணல அப்படின்னு சொல்லி என்ன அமெரிக்கா சொல்லுகிறதோ அதுக்கு அடிபணிந்து இவர்கள் நடந்து கொண்டிருந்தார்கள். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதமர் மோடியினுடைய ஆட்சி அப்படி கிடையாது. அதெல்லாம் முடியாதுயா, இதுதான் அப்படின்னு ஸ்டபனா நிக்கிறாங்க. ரெண்டாவது இந்த ஆபரேஷன் சிந்தூர். ஆபரேஷன் சிந்தூர் வரல, ஏதோ இவர் தான் எல்லாத்தையும் சரிப்படுத்தினார்னு சொல்லி இவர் வந்து ஒரு நோபல் பிரைஸ் வாங்கிடணும் இதெல்லாம் வச்சு அப்படின்னு ஒரு பல கணக்குகளை அவர் போட்டார். ஆனா இந்தியா அதை தகர்த்தெறிந்து விட்டது. ஏன்னா டைரக்டா ட்ரம்புக்கு மூக்குடைப்பு செஞ்சிட்டார். இன்னொரு விஷயமும் பார்க்கணும். இவர் என்ன பண்ணாரு, இந்தியா பிரதமர் மோடி வந்து கனடால இருந்து வரும் பொழுது வர வழியில அமெரிக்கா வந்துட்டு போனார். ஏன் அப்போ வந்து அந்த முனீரை கூப்பிட்டு, பாகிஸ்தான் முனீரை கூப்பிட்டு அங்க அமெரிக்கால உட்கார வச்சுக்கிட்டு நீ வந்து பிரதமர் மோடி அங்க வர வச்சு அவங்க ரெண்டு பேரையும் கை குலுக்க வைக்கணும்னு நீ ஒரு திட்டம் போட்டு அது ஒரு போட்டோ ஷூட் நடத்தி அதுல உனக்கு பேர் வரணும் அப்படின்னு பார்த்தாரு. ஆனா பிரதமர் மோடி அதுக்கெல்லாம் வந்து ஒத்துழைக்கவில்லை, போனே எடுக்கல, அவர் பாட்டுக்கு வந்துட்டார். ஸோ இதெல்லாம் நடந்த உடனே ட்ரம்புக்கு உலக அளவுல ஒரு பெரிய அளவுல தங்கதான் ஆதிக்கம் நிறைந்த நாடு அப்படிங்கிறத அப்படி அசால்ட்டா அம்ம இந்தியா வந்து உடைத்தெறிஞ்சு போனதை பார்த்த உடனே வெல வெளுத்து போன ட்ரம்ப் இன்னைக்கு என்ன பண்றாரு, இப்படிலாம் விரி வரி விதிப்பெல்லாம் செஞ்சு இந்தியாவுக்கு மேல ஒரு அழுத்தத்தை கொடுத்து இந்தியானுடைய சொல்லி முடிக்கணும்னு அவர் பாக்குறார். ஆனா இதையெல்லாம் எதிர்த்து இதற்கு மாற்றாக என்ன செய்ய வேண்டும் என்று இன்னைக்கு பிரதமர் மோடி வந்து அவர்கள் பணி செய்து கொண்டிருக்க நேரத்துல இவங்க யாரும் எதிரொலித்து பேசுகிறார்கள். இன்னைக்கு திருமாவனுடைய எதிரொலி எதா இருக்கிறதுன்னா ட்ரம்ப்பை எதிரொலிச்சு பேசுறார். அப்ப வெளிநாட்டு கைகூலிகளாக செயல்படக்கூடியவர்களா இல்லையா? இப்ப ஏற்கனவே ஒரு விஷயம் பாருங்க, இது டைரக்டா இந்தியா இந்திய மக்கள் அப்படின்னு சொன்னா ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு ஒண்ணு என்ன பண்ணிருச்சு அமெரிக்கா. அடுத்து இங்க எந்த விஷயத்த இந்தியாவுல வந்து ஃபியூயல் பண்ணணுமோ அது பத்தி எரியுமோ அதை செய்வதற்காக ஒரு வேலை பார்த்தாங்க. பிராமணர்கள், இந்தியாவின் இழப்பில் பிராமணர்கள் வாழ்கிறார்கள்னு ஒரு வார்த்தையை தேவையே இல்லாம வந்து பேச வச்சாங்க.
இப்போ அதை பேசின உடனே அதனுடைய அடிப்படையில அதனோட லைன்ல இன்னைக்கு யாரு திருமா பேசுறாரு, அதே ஜாதி அதே விஷயங்களை வைத்து இங்க பேசுறாங்க. அப்ப உண்மையிலேயே விவசாயிகளுக்காக அவர்களை பாதுகாப்பதற்காகன்னு சொல்லிட்டு வெரி கிளியரா அவர் சொன்னதை நீங்க ஏன் ஏத்துக்கல? அந்த அடிப்படையை ஏன் வந்து இவர்கள் பார்க்கவில்லை? அப்ப விவசாயிகளுக்காக நாங்கள் போராடுகிறோம்னு சொல்லக்கூடிய திருமாவோ அல்லது இன்னைக்கு இருக்கக்கூடிய தி ஏன்னா அந்த திமுகவும் இப்ப இதற்காக ஒரு பெரிய போராட்டம்லாம் நடத்துறதுக்கு இறங்கியிருக்காங்க. அப்ப அவங்க அவங்களெல்லாம் என்ன என்ன அர்த்தம்? அப்ப இப்ப விவசாயிகளை பாதுகாக்க தேவையில்லை, இப்ப வெளிநாட்டுக்காரன் என்ன சொல்கிறானோ அதனுடைய எதிரொலியாக இருக்கணும், அதுதானே. இப்ப ஜவாஹிருல்லாக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஜவாஹிருல்லாக்கு அமெரிக்காவை பிடிக்குமானா பிடிக்காது. ஏன்னா அவன் கிறிஸ்தவன், இவங்களுக்கு வந்து பிடிக்காதுதான். வேற ரெண்டாவது ட்ரம்ப் வந்து பல நாட்கள் வந்து இதே துலுக்க சமுதாயத்துக்கு எதிராக பயங்கரவாதத்துக்கு எதிராக நல்லா பேசியிருக்காரு அன்னைக்கு. சோ அதனால வந்து இவங்களுக்கு அவரை பெருசா பிடிக்காது. ஆனா இவங்களுடைய ஒரு கணிப்பு என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப ஜவாஹிருல்லாவோட பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, டைரக்டா இப்ப வந்து அமெரிக்கா கைகூலி மோடி அப்படிலாம் சொன்னா அதுல ஒரு பெரிய இது இருக்காது. இன்னொன்னு அவங்களுக்கு அவனை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்கா இருக்கும், இன்னைக்கு வந்து கிறிஸ்தவர்களும் ஹிந்துவும் சேர்ந்து கொண்டு இதையெல்லாம் அழிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா இவங்களுடைய சமுதாயத்துக்கும் ஒரு இதாகிடும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பல கணக்குகளை போட்டு இந்தியா வளர்ந்து விடவே கூடாது, வெளிநாடுகளுக்கு அடிமையாகவே இருக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு லைன்லயே இன்னைக்கு வந்து இந்த வெளிநாட்டு கைக்கூலிகளாக இவர்கள் வந்து ஏஜென்ட்டாக இன்னைக்கு மாறி இவங்க பேசிட்டு இருக்கிறத நம்ம இன்னைக்கு பாக்குறோம். ஆனா அதே நேரத்துல இன்னைக்கு வெளிநாடுகள் எல்லாம் எப்படி பாக்குறது இந்தியாவை? பல வெளிநாடுகள் இன்னைக்கு இதுக்கு ஆதரவு கொடுக்கிறது, அமெரிக்காவை எதிர்க்கிறது, இந்த மாதிரி இது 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 பண்றது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. இதே நேரத்துல நம்ம இன்னொரு விஷயத்த பார்க்கணும். இந்த திருமா வந்து இப்ப என்ன பேசுறாரு, திருப்பூர் ஆலைகள்ல வந்து மூடியாச்சு அப்படின்னு சொன்னா இவ்வளவு பேர் வேலை இழப்பாங்க, இவ்வளவு நஷ்டம் ஏற்படும் அப்படி இப்படின்னு பெருசா கணக்கெல்லாம் சொல்றாரு. இதே விஷயம் ஸ்டெர்லைட் ஆலை மூடின போது ஏன் இதெல்லாம் பேசல? ஸ்டெர்லைட் ஆலை மூடின பொழுது இதே போல பலர் வேலை இழந்தனர். அந்த ஸ்டெர்லைட் ஆலையை மல் மையப்படுத்தி இருந்த சிறு சிறு நிறுவனங்கள் போச்சு. ஏன்னா குட்டி குட்டி ஸ்பேர் பார்ட்ஸ் அவங்களுக்கு பண்ணி கொடுக்குற அந்த நிறுவனங்கள் போச்சு. அதை ஒட்டி இருந்த பல சின்ன சின்ன தொழில்கள், அந்த ஸ்டெர்லைட்டை மையப்படுத்தி இருந்த குட்டி குட்டி தொழில்கள் அன்னைக்கு அழிந்து போனன. அப்ப அதே போல அதனால நமக்கு என்ன இன்னும் என்ன பிரச்சனை வந்தது, காப்பர்னுடைய விலை இந்தியாவில் கூடியது, இவ்வளவு நடந்தது. இது அத்தனை யாருக்கு ஆதரவாக இருந்தது? சைனா அதனால லாபம் பார்த்தாங்க. அப்ப ஏன் இவங்க எல்லாம் பேசல அப்படின்னு இப்ப புரியுதா? ஏன்னா அப்ப இது சைனாவுக்கு லாபம். அதனால சைனாக்கு லாபம்னா நம்ம ஆட்களுக்கு சைனாக்கு லாபம் வரணும்னு தானே ஆசைப்படுவான். அதனால அன்னைக்கு திருமாவோ இவங்களோ யாரும் இன்னைக்கு பேசல. சரி, பாலாறு பாலாறு ஏண்டா இது வரைக்கும் அந்த கரை முழுக்க பாலாறு முழுக்க ஏன் சுத்தப்படுத்த முடியாமல் இருக்கிறது? ஏன் இன்னும் பாலாறுல இந்த பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருக்கிறது? ஏன்னா அது அங்க இருக்கிறது முழுக்க எந்த யாரு என்ன அமைப்புகள், சரி யாரு யாருடைய இதுகள் இருக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியும். அதனால இது வரைக்கும் அதை பத்தி பேச மாட்டாங்க. ஏன்னா பல துலுக கம்பெனிகள் தான் நாங்க அந்த டையிங் அந்த இது வச்சிருக்காங்க, தோல் பதனிடம் இது வச்சிருக்காங்க.
பரவாயில்ல, சுத்தமாக
அதெல்லாம் அப்படியே வந்து அதில் இறங்குது. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனால அதை பத்தி பேச மாட்டாங்க. அப்ப இதுல இருந்து நல்லா என்ன தெரியுது அப்படின்னு சொன்னா, இவங்களுடைய போராட்டமோ இவங்களுடைய கோரிக்கையோ அதுல வந்து மக்களுடைய நலனோ தேசபக்தியோ கிடையாது. இது எல்லாத்தையும் தாண்டி ஏதோ ஒரு வெளிநாட்டு எஜெண்டா ஒண்ணு இவங்க மைண்ட்ல வச்சுட்டு இதை தான் பண்றது. ஏற்கனவே அமெரிக்கா பல தடைகளை எல்லாம் பல சாங்ஷன்ஸ்ல எல்லாம் நம்ம கொண்டு வந்தது. ஆனா அப்பெல்லாம் அதையெல்லாம் தாண்டி இந்தியா வெளிவரவில்லையா? அது போல இதையும் தாண்டி இந்தியா அன்னைக்கு வெளியில வர்றதுக்கான பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கூட பியூஷ் கோயல் வந்து சொல்லிட்டு இருக்கும் பொழுது நவம்பருக்குள்ள எல்லா விஷயங்களையும் சரி பண்ணிட முடியும், ட்ரேட் டீல் எல்லாமே செட் ஆகும் அப்படின்றதையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஜிஎஸ்டிலையும் பல மாற்றங்களை கொண்டு வந்து அதன் மூலமாக இந்த தொழில்கள் வந்து இது நசியாமல் அதுக்கு என்ன அடுத்த வழிங்கிறத கண்டுபிடிக்கணும். பல நாடுகளோட ஃப்ரீ ட்ரேடை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த நேரத்துல ஒரு நாடு ஒரு இக்கட்டான நே இருக்கக்கூடிய நேரத்துல எதிர்கட்சிகளும் இணைந்து தான் செயல்பட வேண்டுமே தவிர எதிர்கட்சிகளை வந்து வேண்டுமென்றே இப்போ வந்து இப்ப என்ன இப்ப என்ன வேலையை இவங்க பார்த்துட்டு இருக்காங்கன்னா, திருப்பூர்ல இருக்கக்கூடிய அந்த கம்பெனிகள், அங்க இருக்கக்கூடிய கம்பெனி முதலாளிகள், அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், அவர்கள் எல்லாரையும் வணிகர்கள் அனைவரையும் என்ன பண்ணணும், இப்ப இந்த அரசாங்கத்துக்கு எதிராக மாற்றி போராட வைக்க வேண்டும். நம்ம ஏற்கனவே ஸ்ரீ டிவில நம்ம அடிக்கடி சொன்னதுதான். இனி அடுத்து வந்து கொஞ்ச அடுத்த சில நாட்களுக்கு வந்து இந்த நாடு முழுவதும் வந்து பல பல போராட்டங்களை இந்த மாதிரி வேண்டும் என்றே தூண்டிவிட்டு அதில் இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் குளிர்காயும் என்று நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருக்கிறத இப்ப இது உங்களுக்கு வந்து ஒரு காத்திருந்த ஒரு வாய்ப்பு, பொன்னான வாய்ப்பு மாதிரி இப்ப உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்ப அதை வச்சு இப்ப அரசியல் பண்ணக்கூடிய வேலைகளை இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல முக்கியமா திருப்பூர் மக்களாகட்டும் அல்லது இணைய இளைஞர்களாகட்டும் வியாபாரிகளாகட்டும் தொழிலாளர்களாகட்டும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன என்பது பார்க்க வேண்டும். இவர்கள் செய்யக்கூடிய இந்த போராட்டம் என்பது உள்நோக்கம் கொண்டது, இந்த நாட்டிற்கு எதிரானது, இந்த நாட்டிற்கு ஆதரவானதல்ல என்பதை நாம் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஏன்னா இவங்க ஏன் அந்த கேள்வியெல்லாம் கேட்கல? அமெரிக்காவெல்லாம் நியாயமா நீங்க எதிர்த்து திட்டிருக்கணும். ஏண்டா மற்ற நாடெல்லாம் போய் அங்க அவ்வளோ என் அவ்வளோ வாங்குது, நீ அதெல்லாம் விட்டுட்டு எங்களுக்கு எப்பரா போட்டேன்னு சொல்லி நீ யாருக்கு ஆதரவாக இருந்திருக்க வேண்டும்? இந்த அமெரிக்காவுக்கு எதிராகத்தான் இவர்கள் திரும்பி இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் அதை செய்யல. அதை செய்யாம அமெரிக்காவும் இந்திய மோடியும் ஆஹ் ட்ரம்பும் சேர்ந்து இணைந்து நடத்தும் நாடகம், அம்பானி அதானிக்காக இவர்கள் இதை செய்கிறார்கள் அப்படின்னு எப்படி எப்படி எல்லாம் இவங்க வந்து பேசி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். அவர்கள் இதுல வந்து விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது இவங்க தான். ஒரு தேசபக்தியோட நீங்க பாத்தீங்க, எல்லாத்தையும் ஆராய்ந்து எல்லா கோணங்களையும் பார்க்கும் பொழுது இவர்கள் செய்வது அனைத்தும் உள்நோக்கம் கொண்டது என்பது தெளிவாக தெரியும். விழிப்புணர்வோடு இருந்து இந்த இக்கட்டான நிலையிலிருந்து மீ மீள வேண்டிய ஒரு நிலையில் நாம் இருக்கிறோம். அதற்கு பிரதமர் மோடி அவர்களுக்கு நாம் துணை நிற்க வேண்டும்.